நான் வந்து இல்லை நீங்களோ உங்க பிள்ளைய அதட்டுனா என்ன பண்ணுவது? அதட்டுனா பயப்படும், அது கீழ்ப்படியும். ஆனா அதே நேரத்தில் அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அப்படி முட்டி போட்டுட்டு அதை பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நீங்க அதனுடைய லெவலுக்கு இறங்கி நீங்க விளையாண்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு நல்லா தெரியும், இதுதான் என்னுடைய அப்பாவும் இதுதான், அன்னைக்கு திட்டுறதான் அப்பாவும் அவர் தான் என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு தெரியும். அது ஒண்ணு எட்டியெல்லாம் உதைக்காது, உன் மூஞ்சில காரி துப்பாது. ஆனால் நம்முடைய தேவனோ நம்முடைய நித்திய பிதாவோ நமக்காய் தன்னை சிறுமைப்படுத்தி ஒரு ரூபத்துல இறங்கி வந்தபோது இந்த உலகம் அவரை பார்த்து என்ன பண்ணுச்சு? எட்டி உதைச்சது, நிபந்தனையான சொற்களை சொன்னது, அவர் முகத்திலே காரி விமிழ்ந்தது, அவரை கொன்று போட்டது அறியாதபடி. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, மகிமையான கர்த்தரை சிலுவையில அறைந்தீர்களே என்று சொல்லி. அப்ப இந்த சின்ன பிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா இல்ல அப்படின்றது உண்மை. அதனால ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாலகர் வாயினால ஆஹ் துதியை ஸ்தோத்திரத்தை உண்டாக்குகிறார் அப்படின்னு சொன்னா அந்த சின்ன பிள்ளைக்கு தன்னுடைய தகப்பன் தெரியும். இந்த சாதாரண ஒரு மாட்டுக்கு, ஒரு கழுதைக்கு தன்னுடைய எஜமானை தெரியும், அது தன்னுடைய முன்னணியை அறிந்திருக்கும். நமக்கோ நம்முடைய பிதா யாருன்னு தெரியல. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி வேதத்தை வைத்திருக்கிறவர்கள் தன்னுடைய பிதா யாருன்னு தெரியாம இன்னொன்று யாரோ ஒருவரை பிதா என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதனால்தான் பாத்தீங்கன்னா இயேசு Christ வை அறிந்திருக்கிறாயா, நீ பிதாவை அறிந்திருக்கிறாய், இயேசுவை விசுவாசிக்கிறாய், நீ பிதாவை விசுவாசிக்கிறாய் என்று சொல்லி அர்த்தமாய் காண.